ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் குட்டீஸோட ஃபேவரட்டான குக்கீஸ் எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். மைதா சர்க்கரைன்னு சேர்க்காம ரொம்ப ஆரோக்கியமாக எப்படி செய்யலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம செய்கிற ராகி குக்கீஸ்க்கு ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு ரூம் டெம்பரேச்சரில் உள்ள பட்டரை சேர்த்துக்கோங்க. வழக்கமாக குழந்தைங்க சாப்பிட்ற பிஸ்கெட்டை விட இந்த ராகி குக்கீஸ் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பட்டரை சேர்த்த பிறகு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கோங்க. பாலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குக்கீஸ் செய்கிறது கஷ்டம்னு நினச்சிக்கிட்டா கடையில் போய் நம்ம பிஸ்கெட் வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். இந்த ரெசிபியை நீங்கள் ஃபாலோ பண்ணினா கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இதை பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பேக் பண்ணுற டைம் மட்டும் தான் உங்களுக்கு அரை மணி நேரம் ஆகும். பத்து நிமிஷத்தில் சப்பாத்தி மாவு பிசைகிற நேரத்துக்கு நீங்கள் வந்து குக்கீஸை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு ஐம்பது கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்தோம். அதே ஐம்பது கிராம் அளவுக்கு வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெல்லத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷம் கைவிடாமல் நல்லா விஸ்க வச்சு நல்லா இந்த மாதிரி அடித்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்ட பிறகு இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. இதில் நூறு கிராம் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கோங்க. அதோட இருபது கிராம் அளவுக்கு ஓட்ஸை வந்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். பவுடர் பண்ணி நல்லா சலிச்சு வச்சுருக்கேன். அந்த ஓட்ஸ் பவுடர் இருபது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அதே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா சலிச்சுக்கலாம். கேழ்வரகு மாவை சேர்க்கறதுக்கு முதல்ல மாவை கொஞ்சம் லேசாக ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு சேர்த்திங்கன்னா குக்கீஸ் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா சலித்த பிறகு இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பேட்டூலா வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடையில் வாங்குகிற பெரும்பாலான பிஸ்கெட்ஸ் வந்து ரொம்ப அன்ஹெல்த்தியானது. மைதா, சர்க்கரை இந்த மாதிரி பொருட்களை வச்சு தான் செய்கிறாங்க. வீட்லேயே இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்குன முந்திரி பருப்பு, அப்படி இல்லைன்னா பாதாம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு தான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி முந்திரி பருப்பை நல்லா பொடி பண்ணி சேர்த்து நீங்கள் குக்கீஸ் செய்யும்போது சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்படும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குக்கீஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், மாவு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நான் பேக்கிங் ட்ரே எடுத்திருக்கேன். பேக்கிங் ட்ரேயில் இந்த மாதிரி கொஞ்சமாக பட்டர் தடவிக்கோங்க. இப்போ குக்கீஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க.
இது ஒரே மாதிரி மெஷர்மெண்ட்டில் இருக்கணுன்றதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் மெஷர்மெண்ட்டில் தான் நான் மாவு எடுத்திருக்கேன். இதை கையில் உள்ளங்கையில் வச்சு நல்லா உருண்டைகளாக உருட்டிட்டு, நல்லா பால் ஷேப்புக்கு உருட்டிட்டு, இப்போ பேக்கிங் ட்ரேயில் வச்சு லேசாக விரலை வச்சு லேசாக தட்டினீங்கன்னா ரவுண்ட் ஷேப்புக்கு வரும். ஒரே மாதிரி நல்லா தட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்க முந்திரி பருப்பை வந்து லேசாக ரெண்டு மூணு முந்திரி பருப்பு பீசஸை அங்கங்கே வச்சுக்கிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இதே மாதிரி இன்னொரு குக்கியும் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உள்ளங்கையில் வச்சு நல்லா உருண்டையாக உருட்டிட்டு, நல்லா பால் ஷேப்புக்கு உருட்டிட்டு பேக்கிங் ட்ரேயில் வச்சு அதே மாதிரி விரலை வச்சு லேசாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு வரும். இப்போ பாருங்கள், லேசாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு வரும். ஒரே மாதிரி தட்டிக்கோங்க. அவ்வளவுதான். மறுபடியும் முந்திரி பருப்பை அங்கங்கே லேசாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு குக்கீஸ் ரெடி பண்ணிட்டோம். மீதி உள்ள மாவு எல்லாத்துலேயும் இதே மாதிரி குக்கீஸை ரெடி பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ குக்கீஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ பேக் பண்ணுற வேலை மட்டும்தான். நம்ம சேர்த்த மாவுக்கு பதினஞ்சு குக்கீஸ் வந்து ரெடி ஆகிருக்கு. நான் மைக்ரோவேவில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். கன்வென்ஷன் மோடில் நூற்றி எண்பது டிகிரி பத்து நிமிஷம் நல்லா ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பேக்கிங் ட்ரேயை உள்ளே வச்சுட்டு இருபத்தஞ்சி நிமிஷம் செட் பண்ணிக்கோங்க. இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு பிறகு குக்கீஸ் வந்து நல்லா பேக் ஆகிடும். இப்போ பாருங்கள், இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு பிறகு குக்கீஸ் வந்து ரொம்ப பிரமாதமாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட்டும் அதே மாதிரி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கடையில் போய் பிஸ்கெட் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க பசின்னு கேட்ட உடனே உடனே கடைக்கு போய் அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு பிஸ்கெட் வாங்கி கொடுக்குறத விட கொஞ்சம் மெனக்கட்டு கேழ்வரகுல இந்த மாதிரி குக்கீஸ் நீங்கள் செஞ்சு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்க பசின்னு கேட்கும்போது நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கூலுக்கு பிரேக்கு கூட நீங்கள் இதை மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கேழ்வரகுல நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே நிறைய தெரியும். நிறைய கால்சியம் சத்து இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு வந்து கால்சியம் டெஃபிஷியன்சி கண்டிப்பாக வராது. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த குக்கீஸை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான பிஸ்கட் ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.